அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் மதிவதனி அவர்களின் காட்சி பிழைகள் என்ற தலைப்பிலிருந்து ஒற்றை விரல் பிடித்து என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது திவ்யா துரைராஜ். ஓராயிரம் கதை பேசிய தந்தைக்கு நிகராக தரணியில் எந்த ஆணுமில்லை என திமிராய் சொல்வாள் மகள். தந்தையின் முத்தத்தில் மட்டுமே களங்கமற்ற பாசத்தை கடலளவு காண்பாள் மகள். தந்தையின் பாதுகாப்பிற்கும் தந்தையின் பாசத்திற்கும் இடையில் இழையோடியுள்ள பேரன்பை தரம் பிரித்துணர்வாள் மகள். தந்தைப்படும் பாடுகளையும் தந்தை பதுக்கிடும் வலிகளையும் தன் வயது மீறி உணர்வாள் மகள். தந்தையின் வியர்வையில் நாற்றம் காணாது வேலைச்சுமை கண்டு தாயாகவும் தாங்குவாள் மகள். தந்தையை ஹீரோவாக காணும் கண்கள் மகள்மாரின் கண்கள் மட்டுமே. அதுபோலவே மகளை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே புரியும் பெண் என்பவள் சக்தியின் மூலமென்று. அதுபோலவே பெண்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே புரியும் பெண் என்பவள் சக்தியின் மூலமென்று. நன்றி.